ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெல்ல
பெல்னா எது? பெல்னா என்னது? கோவில் அடிக்க அந்த பெல்லா?
இல்லை சர்ச்சில் அடிக்கலாம் அந்த பெல்லு.
அந்த பெல்லா?
ஆமாம் ப்ரோ. இப்போ நம்ம வண்டி அசாடு தான் மாட்ட வந்திருக்கோம். அப்படி பேட்டரியும் போயிட்டு இருந்தார் ப்ரோ. ப்ரோ வந்து வேற லெவல் வினோத் ப்ரோ. உங்கள் சேனல் நேம்
ப்ரோ வேற லெவல் வினோத் ப்ரோ.
அப்படியா? எதுவும் வேற
நம்ம வந்து ட்ராவல் ரிலேட்டட் வீடியோ, அப்புறம் கேமிங் ரிலேட்டட் வீடியோ, எல்லா வீடியோவும் போடுவோம்.
வேற
நம்ம என்ன கண்டென்ட்னே தெரியாது, எல்லா வீடியோவும் போடுவோம் ப்ரோ.
அப்படியா? எல்லா வீடியோவும் போடுவீங்களா? அப்போ தப்பாயிருவோம் ப்ரோ.
அப்படி இல்லை ப்ரோ, நம்ம வந்து நல்ல மோட்டிவேஷனாக தான் போடுவோம்.
மோட்டிவேஷனாக போடுவாங்களே ப்ரோ. பேட்டரியும் போயிட்டு இருந்தார் ப்ரோ. பார்த்தோன்னா பேட்டரி போயிட்டு இருந்தாரு ப்ரோ. ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரியுமா?
ம் தெரியும் ப்ரோ.
அப்படியா? உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலி இது 5 ஆம்ஸ் வந்து நீங்கள் ஷார்ட் பேட்டரி தான் போடணும். நீங்கள் பெருசு போட்டுறாதீங்க என்ன அடுத்த திரும்ப மாற்றும் போது.
அப்படிங்களா? ஓகே ப்ரோ. ஏன்னா ஆல்ரெடி பெருசு போட்டு தானே ரிட்டர்ன் எடுத்து மாத்திரம்
அப்படி ஆமாம். ஆக்சுவலி நம்ம பெருசு போட்டோம், அது வந்து சீட்டு கரெக்டாக மாட்ட மாட்டேங்குது.
சொல்லிருங்களா? அப்போ தானே அவங்களுக்கு தெரியும். யாராவது எம்டி வச்சிருந்தீங்கன்னா 5M பேட்டரியில சின்ன சைஸ் போடுங்க. பெருசு போட்டிங்கன்னா சீட்டு உட்காராது. ஒரு நாள் ஃபுல்லாக சீட்டு செட் ஆகாமல் வச்சு ஓட்டி இடையில இடையில ஆஃப் ஆயிடுச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ அதனால ப்ரோ அதை லெவல் பண்ணி விட்டுறலாம்ல?
கண்டிப்பாக பண்ணணும் ப்ரோ.
பண்ணுங்க. சாக்கெல்லாம் அடிக்குது, கைப்பத்திரம். இப்போ பேட்டரியை மாட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அசாடு மாட்ட போகிறோம். அசாடு எப்படின்னு மாட்டுறது ப்ரோ தான் சொல்லுவார், நமக்கு மாட்ட தெரியாது. அவர் வண்டியை உங்களுக்கு காட்டுறேன் ப்ரோ. வண்டி பேர் என்னது?
டாக்டர், the doctor,
என்ன டாக்டரு? பல் டாக்டரா?
the doctor, the doctor.
தே டாக்டர்னா
அது அப்படிதான்டே, வேலண்டினோ ரோசிடே.
அப்படியா? வேலண்டினோ ரோசியா? பாருங்க வண்டியில என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு. இதெல்லாம் போலீஸ் பார்த்தானா புடிச்சு தூக்கிடுவான்டே. எத்தனை லைட் வச்சிருக்காருன்னு பாருங்க. இது ஒரு லைட்டு ஃபாகு, இது ஒரு லைட்டு, ஓகேவா? அதே மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. வேற எங்க கனெக்ஷன் கொடுத்துருக்கான்? வேற லெவல் வினோத். பின்னாடி பார்த்தீங்கன்னா
என்ன பண்ணிட்டு இருக்கான் அங்கே உட்காந்துக்கிட்டு?
அதே தான் வேற லெவல் வினோத்னு போட்டிருக்கான். Keep smiling.
இப்போ நம்ம பேசுறது இந்த மைக்குமே அதில் கேட்குமோ?
வண்டி எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்?
4 வருஷம் ஆகுது ப்ரோ.
வண்டி பைக்கா இல்லை எதுவும்?
ப்ரோ இது வந்து ஒரு ட்ராவல் ரேட்டான பைக் ப்ரோ.
அப்படியா?
ஆமாம், ட்ராவல் மட்டும் நிறைய ஸ்டேட் தான் பார்த்துட்டு ப்ரோ.
ட்ராவல் மட்டும் தான் பண்ணுவீங்க வண்டியில்? நிறைய ஸ்டேட்டா?
6 ஸ்டேட் பைக் போயிட்டு இது வரைக்கும்.
அப்படியா?
ம்
அப்போ வேல்டு எப்போ போகுது
வேல்டு போகணும் ப்ரோ. ஃபஸ்ட்டு லே லடாக் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது டிஆர்எல் ப்ரோ.
ப்ரோ? இதுவும் லைட்டுங்களா? நிறைய வச்சிருக்காரு ப்ரோ. கேஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அசார் தான் மாட்ட போகிறோம். நம்ம ப்ரோ பேட்டரி ஃபுல்லாக ப்ரோ டைட் பண்ணியாச்சா?
ப்ரோ பேட்டரி ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு ப்ரோ.
சீட் இப்போ கரெக்டாக ஃபிட் ஆகிரும்ல?
சீட்டு கரெக்டாக ஃபிட் ஆயிரும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சார்ஜர் வரும்.
சார்ஜர் ஏறும்ல?
ஃபஸ்ட்டு வந்து ஹைட் இருந்தனால தான் இதாக இருந்துச்சு. இப்போ ஷார்ட் பண்ணி பேட்டரி போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ அசார் மாட்ட போகிறாரு ப்ரோ.
ஆமாம், இப்போ நீங்கள் அசாடு வாங்கியிருக்கீங்க, மேக்ஸிங் பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கீங்க பார்த்துக்கோங்க. ஆனால் இதோட கொஞ்சம் கூண்ண பிராண்ட் வாங்கிருக்கலாம் ப்ரோ. வாங்கினா டேஞ்சர் லைட்டுமே ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி வச்சிருக்கலாம்.
அது நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாம் ப்ரோ. நீங்கள் அசார் மட்டும் வாங்க மாட்டி தரேன் நீங்கள், அதனால தான்.
ஆமாம், இது ரெண்டு ரிலே போட்டு தான் வாங்கியிருக்கீங்க. இதில் வந்து இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ஈஸி ப்ரோ. எல்லாரும் கடையிலவே மாட்டுறாங்க, நீங்களே மாட்டிட்டு போயிடலாம்.
கடையில் மாட்டினா எவ்வளோ கேட்பாங்க?
கடையில் எப்படியுமோ 200 சார்ஜ் பண்ணுவாங்க ப்ரோ.
இப்போ நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க?
நம்ம வந்து காசு வாங்குறது கிடையாது, நண்பனுக்காக இலவசம் ப்ரோ.
ஓகே ஓகே, ஏதோ நண்பனுக்காக இலவசம்.
ஆமாம், இல்லை கண்டிப்பாக ப்ரோ.
ஏன்டா அங்கேருந்து வந்திருக்காங்களா ப்ரோ? இது எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன்?
25 கிலோமீட்டர் வந்திருக்கீங்க.
வர 25 போக 25, பெட்ரோல் சார்ஜே கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ஈஸி ப்ரோ. நீங்கள் வந்து ஒரு சுவிட்ச் ஒன்று வாங்கிடணும், இந்த மாதிரி ஒன் வே சுவிட்சு.
சுவிட்சு, இந்த சுவிட்சு நம்ம ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், இது வந்து நீங்கள் ஃபாக்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்ம அந்த சுவிட்சிலே கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஈஸியாக இது சுவிட்சிலேருந்து ரெண்டு லைன் வரும். அந்த ரெண்டு லைனை நீங்கள் வந்து அசாடு வந்து ஆக்சுவலி வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் மாட்டுறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒயருமே ஷார்ட் ஆகி இந்த லைன்லேயே கொடுத்துடலாம். பட் நீங்கள் வந்து வைசர் எல்லாமே மாட்டிருக்கீங்க, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு மாற்றணும்.
எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்.
அதனால் நீங்கள் பின்னாடியே மாட்ட சொல்லிட்டீங்க.
பின்னாடி மாட்டினா எதுவும் ப்ராப்ளம் வருமா?
ப்ராப்ளம் இல்லை, ஒயர் மட்டும் கொஞ்சம் லென்த்தியாக போடணும், சுவிட்சுக்கான ஒயர்.
ஓகே ஓகே, மற்றபடி வேறு எதுவும் ஒயர் தேவையில்லை.
மற்றபடி ஒன்றுமே இல்லை. பட் இதில் நம்ம சுவிட்சிலேருந்து ரெண்டு லைன் எடுத்து டேங்க் வழியோடி கொண்டு வந்து சைடில் கொண்டு வந்துட்டோம். ஓகேவா?
ஓகே, சுவிட்ச் லைனை கொடுத்தாச்சு.
சுவிட்ச் லைன் தனியாக கொண்டு வந்துட்டோம். இப்போ நமக்கு வந்து மெயின் லைன் கரண்ட் தேவைப்படும். கரண்ட் வந்து நம்ம எதில் இருந்தாலும் எடுக்கலாம். கீ லைன்லேருந்து எடுக்கலாம், வீட்டிலேருந்து எடுக்க முடியாது ப்ரோ.
வீட்லேருந்து எடுக்கலாமா? அப்படியா?
ஆமாம், நீங்கள் கீ சாவி லைன்லேருந்து எடுக்கலாம், இல்லை டேரெக்டாக பேட்டரி லைன்லேருந்து எடுக்கலாம்
ஓகே ஓகே, இந்த லைன்லேருந்து எடுக்கலாமா ப்ரோ?
ப்ரோ. அதுலேருந்து எடுக்க முடியாது ப்ரோ. கீ லைன் தான் உள்ளே ஓடுது.
அப்படியா?
நகைச்சுவை வந்து பரவ பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே ப்ரோ, ஓகே, கோவப்படாதீங்க.
கீ லைன்லேருந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாவி ஆன் பண்ணால் எந்த பக்கம் இக்னிஷனுக்கு லைன் போதோ அதுலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த டேஞ்சர் லைன்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம்.
அது டேஞ்சர் ப்ரோ, டேஞ்சர்லேருந்தே எடுக்கிறீங்க நீங்கள், வேற லெவல்.
ஆமாம் ப்ரோ, டேஞ்சர் லைன் ஏன்னா சாவி ஆன் பண்ணோன்னா இந்த வண்டியில் வந்து டேரெக்டாக லைட் எரிஞ்சிரும். ஸோ இதில் இருந்தால் நம்ம இன்புட் எடுத்திருக்கோம்.
சாவி ஆன் பண்ணுங்க, எரியுதான்னு பார்ப்போம். ஆ, எரியுது எரியுது.
சரிதா? நம்ம இதில் இருந்தால் நம்ம ப்ளஸ் லைன் எடுத்திருக்கோம்.
ஓகே, ஆஃப் பண்ணிடுங்க. புது பேட்ரி.
ஆமாம், அசாடை பொறுத்தவரை மொத்தம் 4 லைன் வரும். 2 எல்லோ வரும், ஒரு ரெட்டு, ஒரு பிளாக் வரும்.
ஓகே.
ரெட்டு பிளாக் யூஸ்வலாக தெரிஞ்சதான் ப்ளஸ் மைனஸ். ஓகேவா?
ஆ,
ப்ளஸ் மைனஸில் வந்து ஒரு ப்ளஸ்ஸை வந்து சுவிட்சு கொடுத்துட்டு ஒரு பிளாக்கை வந்து கரண்ட்டு கொடுத்தாலே போதும். அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற அந்த 2 எல்லோவை மட்டும் இண்டிகேட்டரில் போகிற அந்த லைனில் வந்து கட் பண்ணாமல் உள்ளே வச்சு அப்படி ஜாக்கெட்டில் மட்டும் மாட்டினாலே போதும்.
என்ன ஜாக்கெட் ப்ரோ?
இப்போ வந்து ஹோல்டர் ஜாக்கெட்டில்.
Okay bro, okay, கோவப்படாதீங்க.
okay bro, இது வந்து ரொம்ப ஈஸி. எந்த ஒரு ஒயருமே கட் பண்ண வேண்டாம்.
இந்த ஒயரிங்னால நமக்கு சென்சார் எதுவும் ப்ராப்ளம் ஆகுமா?
கண்டிப்பாக வராது ப்ரோ.
கண்டிப்பாக வராதானே? ஏதோ கண்டிப்பாக வரும்னு சொல்கிற மாதிரி சொன்னீங்க.
இல்லை ப்ரோ, அப்படி வராது.
இருந்தால் ஹெல்மெட் போட்டு வர மாட்டீங்களா?
நான் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு தான் ப்ரோ. எங்கள் எல்லாருமே நான் சொல்கிறேன்னா ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுங்க.
அப்படியா?
எங்கள் பக்கத்தில் கடைக்கு மிச்சரவங்க போனாலும் ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுங்க.
நான் அப்படி போக மாட்டேனா ப்ரோ, பழகிருச்சு. நீங்கள் அப்படி போவீங்களா?
நான் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு தான் போவேன். ரைடிங் ஜாக்கெட் கண்டிப்பாக போட்டு தான் போவேன்.
ரைடிங் ஜாக்கெட் அப்படியா?
ஒரு 100 கிலோமீட்டர் ரைட் பண்ணாலும் ரைடிங் ஜாக்கெட் போட்டுரும் ப்ரோ. ரைடிங் ஜாக்கெட் வந்து நம்ம சேஃப்டிக்கு தான்.
அப்போ மற்றவன் சேஃப்டி,
நம்மளோட சேஃப்டி நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும் ப்ரோ.
மற்றவன் சேஃப்டி அவன் தான் பார்க்கணும்.
அதான் அவன் தான் பார்த்துக்கணும்.
ஓகே ஓகே ப்ரோ, நல்லபடியாக சொன்னார்.
எதுனாலுமே டீச்சர் பிக் ஷாப்பில் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க, ஈஸியாக வாங்கிடலாம்.
ஓ, நீங்கள் எதுவும் பிச்சா போய்க்கிறீங்களா?
இல்லை ப்ரோ, நம்ம ஒர்க் ஷாப் வைக்கிறதுக்கே வழி இல்லை.
வழி இல்லையா? கார் பேர்?
கார் பேர் கார்.
கார் சா வேற லெவல் ப்ரோ.
ம்
அப்போ பைக்கு பேர் பைக்கா?
பைக் பேர் பைக்கு.
பைக்குக்கு மட்டும் டாக்டர்னு வச்சிருக்கீங்க. காருக்கு
காருக்கு வந்து நான் பேர் வைக்கல, புது கார்னால முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா ப்ரோ? அவ்வளோதான், அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி
ஆக்சுவலி நம்ம பாதி இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டோம். சுவிட்ச் லைன் தான் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணோம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் தான்.
10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிட்டு ப்ராப்பராக எல்லாம் பண்ணிட்டு டேப் போட்டுக்கோங்க.
10 நிமிஷம்ல முடிஞ்சிட்டு ப்ராப்பராக முடிஞ்சிட்டு. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான், தண்ணி போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
அப்படியா? தண்ணி படாத சீட்டுக்குள்ள தான் இருக்குது.
இப்போ வந்து நம்ம அசாடு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆ Okay bro.
ஓகேவா?
First indicator கரெக்டாக வருதான்னு பாருங்க ப்ரோ.
Okay bro.
அசாடு total எத்தனை பேட்டர்ன் இருக்கு?
ப்ரோ 35 பேட்டர்ன் எரியும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஆஃப் பண்ணி போட போகிறோம்.
ஆஃப் பண்ணி ஆன் பண்ண ஆன் பண்ணால் பேட்டர்ன் எரியும்.
ஓகே,
ஆக்சுவலி நீங்கள் நார்மல் இண்டிகேட்டர் போட்டால் கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த இண்டிகேட்டரில் வந்து அசாட் போடும்போது சூப்பராகவே இருக்கும்.
இது ஓ நார்மல் எமா இண்டிகேட்டர் போட்டால்
யமஹா இண்டிகேட்டரோட இதில் வந்து மாட்டம் நல்லாயிருக்கும்.
ஓ நைட் வியூ நான் உங்களுக்கு காட்டுறேன். நைட் செம்மையாக இருக்கும்.
ஓகேவா ப்ரோ?
ஓகே, இண்டிகேட்டர் கரெக்டாக இருதான்னு பார்த்துக்கோங்க ப்ரோ.
ஆ, ரைட் போட்டால் ரைட் எரியும், லெஃப்ட் போட்டால் லெஃப்ட் எரியும் ப்ரோ.
ரைட்டு போட்டால் ரைட் ஏறுது, லெஃப்ட் ஏறியுது. ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ.
ஓகே, சீட் நம்ம கரெக்டாக ஃபிட்டாக தான் பார்த்துக்கலாம்.
சீட்டு இப்போ கரெக்டாக, ஏன்னா நேற்று பேட்ரி பெரிய பேட்ரி போட்டு தான் சீட்டு ஃபிட் ஆகாமல் போயிடுச்சு. இதுவும்
அவ்வளோதான்.
ஃபிட் ஆயிடுச்சு bro.
Super bro.
Super bro. அதனால் எம்டிக்கு வந்து யாரும் பெரிய பேட்டரி யூஸ் பண்ணாதீங்க. 5M பேட்டரியிலே சின்ன சைஸ் கேளுங்க, அதனால் அதான் கரெக்டாக இருக்கும்.
5 ஆம்ஸ் பேட்டரி சின்ன சைஸ் போடுங்க. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பழைய பேட்டரி. இந்த சைஸ்லேயே போடுங்க. ஓகேவா? இது கம்பெனியில் கொடுத்த பேட்டரி. மோஸ்ட்லி எக்ஸைட் பேட்டரி வாங்க, அதான் ஈஸியாக கிளைம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ப்ரோ கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுவார், அதெல்லாம் நம்ம இதில் சொல்லக்கூடாது. உங்களுக்கு அந்த மாதிரி கிளைம் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா வேணும்னா டிஎம் பண்ணுங்க, இல்லை வேற லெவல் வினோத்ன்ற பேஜை போய் ஃபாலோ பண்ணி அதில் கேளுங்க.
அது வந்து எதாவது டேரெக்டாக டிஎம் பண்ணி கேட்க சொல்லுங்கள். நம்ம
ஒரு வேற லெவலில் ஒரு கிளைமுக்கான ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு. நீங்கள் அந்த கிளைம் ஃபாலோ பண்ணாலே வேற லெவல். ப்ரோ கண்ணாடி போட்ட மாசா இருக்கீங்க.
நல்லா இருக்கா ப்ரோ?
ஆ ஓகே, ஃபைனலாக நம்ம ப்ரோ வந்து அசாடி மாட்டிட்டு பேட்டரியும் சேஞ்ச் பண்ணி மாற்றி கொடுத்துட்டாப்ல. ப்ரோ தேங்க்யூலாம் வேணுமா?
ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, போதும் ப்ரோ.
வேணாமா? புகழ்ச்சி பிடிக்காது.
நான் தெரியவே இல்லை ப்ரோ வீடியோவில்.
ஓ ஓ ஓ சரி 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 சரி.
ப்ரோ அப்படி பண்ணாதீங்க ப்ரோ.
நல்லா இப்போ நல்லா தெரியுறீங்களா?
ம்
நான் தெரியாட்டி கூட பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் தெரியணும் ப்ரோ மக்களுக்கு.
ஓகே ப்ரோ.
அதாவது
மறக்காம நம்ம சேனலையும் செக் பண்ணி பாருங்க. வேற லெவல் வினோத்.
வேற லெவல் வினோத், இவர் தான் வேற லெவலு.
ஓகேவா?
இவரோட கொலாபரேஷன் பண்ணணுன்றது ரொம்ப நாள்
கண்டிப்பாக நம்ம ரெண்டும் சேர்ந்து ஒரு ரைட் போகலாம் ப்ரோ.
ஒரு ரைடு இதுவரை போனதே இல்லை. கூடி ஏதாவது ஒரு ரைடு கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு பேர் சேனல்லையும் வரும் ஒரு கொலாபரேஷன் மாதிரி.
கேரளா ரைடு இல்லை நார்த் ஈஸ்ட் ரைடு ஏதாவது ட்ரை பண்ணலாம் ப்ரோ.
ஓகே, சூப்பராக நமக்கு பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். Take bye, tata bye bye, tata bye bye, take care.
அப்புறம் வேற டேக் கேர்.
எவ்வளோ மெதுவாக போனாலும் மெதுவாக போங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஏதோ போனால் ஹெல்மெட் போட்டு போங்க.
பாய்.
நான் எதுக்கு கண்ணாடி போட்டிருக்கேன்னா கண்ணு கூசுது ப்ரோ. கண்ணு ரொம்ப பவரு, அதனால் அவர் வெயிலுக்கே டஃப் கொடுப்பாரு. ஓகே பாய்ஸ், எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்க. நம்ம இங்கேருந்து டேரெக்டாக ஷோரூம் போய் அந்த சின்ன வேலையை மட்டும் பார்த்துட்டு நம்ம அப்படி கிளம்ப வேண்டியதாண்டே.